السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، العاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதம் நிறைந்த இந்த ரமலான் மாதத்தில் நாம் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய சதகாக்களையும் நோ தொழுத தொழுகைகளையும் எல்லா நல்ல அமல்களையும் கபூல் செய்து அதனுடைய பரிபூர்ணமான கூலியை அல்லாஹ் உண்மையிலும் மறுமையிலும் தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, சூரத்துல் ஹூத் குர்ஆனுடைய அத்தியாய வரிசையில் பதினொன்றாவது சூரா. இந்த சூறாவுக்கு சூரத்துல் ஹூத் என்று பெயர் வருவதற்கான காரணம், அல்லாஹ் இந்த சூறாவில் ஐம்பது முதல் அறுபது வரை உள்ள வசனங்களில் சையதுனா ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமூகமான ஆதையும் பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். இந்த சமூகம் இந்த சூரா இறங்கிய போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி நரைத்தது. சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன உங்க முடியில நிறைய பார்க்கிறோமேன்னு கேட்டாங்க. இப்ப நாயகம் சொன்னார்கள், ஷையபத்தினி ஹூத், என்னை சூரத்துல் ஹூத் நரைக்க செய்தது என்றார்கள். காரணம், அல்லாஹ் இந்த சூறாவில் கியாமத்தை பற்றியும் முன் சமுதாயம் அழிக்கப்பட்டதின் நோ அழிக்கப்பட்டதை பற்றியும் அந்த சூறாவில் அல்லாஹ் விசாலமாக பேசுகிறான். இந்த சூரா ஹூத் நபியுடைய பெயரில் இறக்கப்பட்டது. ஹூத் நபி ஆத் என்கிற சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள். இந்த ஆது சமூகம் என்பது சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூன்றாவது அல்லது நான்காவது பரம்பரையாக வருவார்கள். சூரத்து ஹூத் இவர்களை பற்றி சொல்லும் போது இவர்கள் எந்த தேசத்தில் வாழ்ந்தார்கள் என்றால், ஒமான் நாட்டிலுள்ள சலாலா என்ற அந்த பகுதியிலிருந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய உபார் என்ற பகுதியில் வாழ்ந்த மக்கள். உபாருக்கு போயிருக்கீங்களா? இல்லை. இன்னைக்கு அதனுடைய பேர் வேறையாக மாற்றப்பட்டு இருக்கலாம். நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய உபார் என்ற பகுதிக்கு இந்த மக்கள் அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள். இந்த மக்கள் என்ன தொழில் செய்து வாழ்ந்தாங்க? வகான கௌமு ஹூதின் ஆதன் அஹ்ல பசாத்தீன, இவர்கள் தோட்டம் வச்சிருந்தாங்க, விவசாயம் செய்து வந்தாங்க. அதே மாதிரி மாளிகைகளை கட்டி வாழ்ந்து வந்தார்கள். வக்கானத்து மசாக்கீனுஹும் அர்ரிமால், இவர்களுடைய வீடுகள் எப்படி இருந்தது அப்படின்னா மணலை கொண்டு அமைத்திருந்தது. மணல்னா அவங்களுடைய வீடை பற்றி சொல்றதுக்கு அவங்கள பற்றி சொன்னால் நல்லா இருக்கும். அவங்களுடைய வீடு மணல்ல அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவங்க எவ்வளோ ஹைட்டும் வெயிட்டும் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஃசீர்கள் எழுதுவாங்க. கான அத்வாலுஹும் மிஅத்தி திராஇன், நூறு முழம் ஹைட் அவங்களுக்கு. ஒரு முழம் எவ்வளோ வரும்? இது ஒரு முழம் வருதா? நம்ம எத்தனை முழம் இருப்போம்? ஒரு மூணு மூன்றரை இருப்போம்னு வைங்களேன். அவங்க நூறு முழம்னு சொன்னால் எவ்வளோ ஹைட்டாக இருப்பாங்க? நூறு முழம் ஹைட்டு. அதுலேயே அவங்க சமுதாயத்தில் ஆக கட்டையானவங்க எத்தனை முழம் அப்படின்னா அறுபது முழம், அதுக்கு கீழே இல்லை. அறுபது முழம் ஹைட்டு அவங்க ஆக கட்டை. நம்ம கட்டையில பார்த்தா தரையில ஒட்டினதெல்லாம் அன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்க ஆக கட்டைன்னு சொன்னா அறுபது முழம், அதுக்கு கீழே இல்லை. அவங்களுடைய தலையை பற்றி சொல்லும்போது கான ரஅசு அஹதிஹிம் மிஸ்ல குப்பத்தின் அஸீமத்தின், அவங்கள ஒரு ஆளுடைய தலை பிரம்மாண்டமான ஒரு மினாரத்தை போல இருக்குமா. இன்னைக்கு தூண் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மினாரத்தை போல் அவர்களுடைய தலை இருக்கும். அவர்களை பார்ப்பதற்கே ஒரு மிருகத்தினுடைய கண்ணை போன்று அவர்களுடைய கண் இருக்கும். அவ்வளவு விகாரமான விசாலமான ஆஜானு பாகுவான ஒரு படைப்பு தான் இந்த ஆது சமுதாயம். அப்படி ஒரு படைப்பாக அவர்கள் படைக்கப்பட்டதுனால தான் என்னமோ தெரியல, அவன் பெருமை அடிக்க ஆரம்பிச்சான். அம்மா ஆது ஃபஸ்தக்பரு ஃபில் அர்தி பிகைரில் ஹக். அவன் என்ன பேசினான் அப்படின்னா, ஏய் நம்ம தாம்பா இந்த உலகத்திலேயே பூமியிலே ஆக சக்தியான மனிதன், நம்மளை மாதிரி இந்த உலகத்துல எவனுமே சக்தி கிடையாது. அப்ப அல்லாஹ் திரும்ப கேட்டானா, அவலம் யரவ் அன்னல்லாஹ் அல்லதி ஹலகஹும் மின் அஷத்தின். அல்லாஹ் சொல்றான், இவனை விட சக்தியானவன் எனக்கு படைக்க தெரியாதா? இங்க பார்க்கலையா? அவரை விட நான் சக்தியான ஆளு. அவன் யார்கிட்ட போட்டி போடுறான்? அல்லாஹ்ட்ட போட்டி போடுறான். அவனுக்கு கண்ணு கொடுத்தது, இவ்வளோ பெரிய உருவத்தை கொடுத்தது, இவ்வளோ பெரிய விசாலமான உடம்பை கொடுத்த ரப்புட்டையும் அவன் என்ன பேசுறான்? நான் தான் விசாலமான ஆள். இப்படி பெருமை அடிச்சதுனால அல்லாஹ் அவனுக்கு அதாப இறக்குவேன்னு சொன்னான். செய்தனா ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், எப்பா நீங்க சிலையை வணங்காதீங்க, அல்லாஹுடைய அதாபு கொடுமையானது, நான் உங்கள்கிட்ட அனுப்பப்பட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் செய்யறதுனால எனக்கு ஒன்றும் கூலி கிடைக்க, எனக்கு ஒன்றும் உங்கள்கிட்ட இருந்து நான் எதுவும் எதிர்பார்க்கல, காசையோ பணத்தையோ உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல, நீங்க நேர்வழி பெறணும், நீங்க வணங்கக்கூடிய இந்த சிலை வணக்கம் என்பது அது மோசமானது, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சையதுனா ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு அதாபு வந்துன்னு சொன்னாங்க. பொதுவாக அதாபு வந்துன்னு சொன்னா எல்லாம் பயப்படுவாங்க, அப்படித்தானே? இவன் என்ன தெரியுமா சொன்னா, நஹ்னு நக்திரு அலா தஃஇல் அஸாபி அன் அன்ஃபுஸினா பிஃபத்லி குவத்தினா.
எங்களுடைய ஆற்றலை கொண்டு எங்களுக்கு இறக்கப்படுகிற அதாபை விட நாங்கள் சக்தி உள்ளோம். அந்த அதாபை தட்டி மாற்றுவதற்கும் எங்களுக்கு என்ன இருக்கு, சக்தி இருக்குன்னு பேசினா. இப்படி ஒரு சமுதாயம் பூமியில வாழ்ந்திருக்குன்னு சொன்னா எப்பேற்பட்டவனா இருப்பான். இன்னைக்கும் அந்த உபாருங்கிற பகுதிக்கு போனா அவங்க வாழ்ந்த அந்த இடத்தை தோண்டி எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் அங்க அந்த தூண்கள் இருக்குது, பிரம்மாண்டமான தூண்கள். அவர்கள் உபயோகித்த புழங்கிய பொருட்களையும் இன்றைக்கு பார்க்க முடியும். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை எப்படி அழிச்சான்? அல்லாஹ் ஹூத் நபியை அனுப்பி திருந்துங்கப்பான்னு சொன்னப்போ அவங்க திருந்தல. ஹூத் நபி சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. வயா கௌமி இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் தும்ம தூபு இலைஹி. நீங்க அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, தௌபா கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா யுர்சிலு ஸமா அலைக்கும் மிதுராரா, அல்லாஹ் வானுலகத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழிய செய்வான். ஏன் அந்த சமுதாயத்துல ஹூத் நபி உங்களுக்கு அல்லாஹ் மழையை தருவான்னு சொல்ல காரணம் என்ன? நீங்க பாவ மன்னிப்பு கேட்டா அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன? இவ்வளவு சிலையை வணங்கி வந்ததுனால அல்லாஹ் மழையே கொடுக்காம இருந்தான், வறண்டு போன பூமியில வாழ்ந்துகிட்டு இருந்தான். திரும்ப ஹூது நபி சொன்னாங்க, வயசுக்கும் கூவத்தன் இலா கூவத்திக்கும், நீங்க அல்லாஹ்வை வணங்கி வந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய சக்தியை விட நல்ல சக்தியெல்லாம் அல்லாஹ் தருவான். அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன? அவனுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாம இருந்து, அந்த ஆதி சமுதாயத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்து அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்ததுனால. இது எதை சுட்டி காட்டு தெரியுமா? ரப்பை பயப்படாம வாழ்ந்தா நமக்கும் இதே நிலைத்தான். ரப்பை பயப்படாம வாழ்ந்தா நம்முடைய பொருளாதாரத்துல பறக்க இருக்கு, பறக்கத்து இருக்காது, ஊர்ல மழை இருக்காதுங்கிறது தான் அல்லாஹ் சூசகமா ஆதுடைய அந்த சமூகத்தின் மூலமாக இந்த சமுதாயத்தை உணர்த்துகிறார். இன் ஆமன்தும் அர்சலல்லாஹு மத்தர. ஹூது நபி சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன்னா அல்லாஹ் மழையை தருவான். இன் ஆமன்தும், நீ அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு வாழ்ந்தேன்னா அல்லாஹ் உனக்கு பொருளாதாரத்தை தருவான், உன்னுடைய பெண் குலத்திற்கெல்லாம் அல்லாஹ் ரஹ்மை கர்ப்பத்தை தருவான் என்று சையதுனா ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நீ அல்லாஹ் பயந்து வாழ்ந்தேன்னா அவனுடைய தோட்டமெல்லாம் செழிப்பாகும், உன்னுடைய பொருளாதாரம்லாம் பெருகி வரும்னு சொன்னாங்க. அவன் எங்க கட்டுப்படுறது? அவன் கட்டுப்படலாம் இல்லை, அவன் கட்டுப்படுற மாதிரி இல்லை. அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்? அதாபை இறக்கினான். இவ்வளோ ஆஜானு பாகுவான படையை அழிக்கணும்னா ரப்பு எவ்வளோ பெரிய ஒரு அதாபை இறக்கியிருக்கணும், அப்படித்தானே? இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய அந்த பழைய அந்த டேங்கை இடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகிப்போச்சு. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு டேங்கு. ஆளை வச்சு இடித்து கிரில்லை வச்சு அடிச்செல்லாம் பார்த்த போகிறோம் இலகல்ல. கடைசியில் என்ன கொண்டு வந்தாங்க? புல்டோசர் கொண்டு வந்து அடித்தாங்க. என்ன போகிறவுமே கீழே உள்ளதெல்லாம் இழக்க முடியல, கஷ்டப்பட்டு இழக்குனாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பழைய கட்டடத்தையே இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உடைக்கிறோம் சொன்னால், இப்போ ஆஜான் பாகுவான் அந்த படைப்பை அழிக்கிறதுக்கு அல்லாவுக்கு நாளாக இருக்கணும்ல. ஒரு பெரிய சூறாவளி காற்றை கொண்டெல்லாம் அழிக்கணும். அல்லாஹ் அப்படி என்ன ஒன்றும் அழிக்கல, ரப்புக்கு ஒன்றும் அது தேவையில்லை. ரப்பு என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹு தாலா மோதிரத்தின் அளவில் உள்ள ஒரு காற்றை மட்டும் அல்லாஹ் திறந்து விட்டான். மோதிரத்தின் வளையம் இருக்குல்ல, இந்த வளையத்தின் அளவில் இருக்கும் ஒரு காற்றை மட்டும் அவனுடைய காற்று என்கிற அந்த படைப்பிலிருந்து அல்லாஹு தாலா திறந்து விட்டான். அது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த காற்று அவங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் அவர்களிடத்தில் இருந்த கால்நடைகள்லாம் மொத்தமா தூக்கிச்சு. பூமிக்கும் வானத்துக்கும் இடையில அந்தரமா தொங்கிட்டு இருக்கான். பொ பொதுவா ஒரு மனுஷனுக்கு அப்படி தொங்கிட்டு இருந்தா ஒரு பயம் வரணும். இவன் அப்பவும் என்ன பேசினா அப்படின்னா, ஏய் அல்லாஹ் நமக்கு மழையை தரப்போறான் போல, மேகம் வந்து நிக்குது, அதனால தான் நம்ம இவ்வளோ ஹைட்ல தூக்கப்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசினானா. இவன் திருந்துற மாதிரி தெரியலன்னு சொல்லி அல்லாஹ் ஓங்கி அடிக்க சொன்னான். இந்த சமுதாயம் காற்றால் ஓங்கி அடிக்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அடிக்கப்பட்டதில் அந்த சமுதாயத்தில் இருந்த அந்த மக்களுடைய தலைகள் சிதறி போனது, உடல்கள் சின்ன பின்னமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா. குர்ஆன் சொல்லுது, சூரத்துல் ஹாக்கால ஆறாவது அத்தியாயம், தபாரக்கல்லதி சூரா இருக்கா, ஜுசு இருக்கா, அதுல மூணாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த வசனத்தை சொல்றான், வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா. அதிவேகமாக விரைந்து இறைந்து வரக்கூடிய ஒரு புயல் காற்றை கொண்டு அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது. எத்தனை நாள் அழிச்சான்? சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ தமானியத ஐயாமின் ஹுசூமா. ஏழு இரவு எட்டு பகலை கொண்டு தொடர்ந்து அல்லாஹ் அடிச்சுக்கிட்டே இருந்தான். ரப்பு நினைச்சா குன் பயக்குன் யாகுன்னு ஆகிரும். ஆனா அல்லாஹ் இந்த உலகத்தை அப்படியா படைச்சான்? ஏன் ஒரு வாரமா கொண்டு படைச்சானா இல்லையா? அதே மாதிரி அந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஒரு வாரமா, நம்ம பாசையில சொல்றதா இருந்தா ஒரு வாரமா வச்சு செஞ்சான். அல்லாஹ் ரசூல்ட்ட சொல்லும் போது, ஃபதரல் கௌம ஃபீஹா சர்ஆ கஅன்னஹும் அஜாஸின் நഖிலின் ஹாவியா. நபியே, நீங்க அவங்கள பார்த்திருந்தீங்கன்னா உளுத்து போன பேரீத்த பழத்தினுடைய மரத்தை போல பூமியில் செதறி கிடப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சின்ன பின்னமாக்கிட்டான் அல்லாஹ். தஃசீர்கள்ல எழுதுவார்கள், அந்த சமுதாயத்தை அழிச்சதுக்கு பின்னால ஹமலத்துஹுமுர் ரீஹு, அந்த சமுதாயத்தை அப்படியே காற்று தூக்கிச்சுதான். தூக்கி கொண்டு வந்து ஃபஅல்கத்துஹும் ஃபில் பஹரி, கடல்ல போட்டது, ஒருத்தன் கூட மிஞ்சல. ஃபலம் யப்கி மின்ஹும் அஹது, அந்த அதாபு இறக்கப்பட்ட ஒருத்தரும் மிஞ்சல, எல்லாத்தையும் கொண்டு அந்த காற்று வந்து கடல்ல போட்டது. பொதுவாக அப்துல்லாஹ் இப்னு ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் நலவை நாடினால் அல்லாஹ் மழையை இறக்கி காற்றை பிடித்து வைப்பான். அதே சமுதாயத்துக்கு அல்லாஹ் அதாப நாடி இருந்தா அப்படின்னா மழையை பிடித்து காற்றை இறக்குவான். அது அல்லாஹ் ஒரு சமுதாயத்தின் மீது இறக்குகிற அதாபின் வெளிப்பாடு என்று சையதுனா சஹாபியான அப்துல்லாஹ் இப்னு ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருகிறார். அப்ப அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அழிக்கணும்னு சொன்னா மிக இலகுவான முறையில் அழிச்சிருவான். அதே ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொன்னா அல்லாஹ் மிக இலகுவாகவும் அல்லாஹ் தஆலா உருவாக்கிடுவான். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை அழிப்பதும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதும் அவனுக்கு மிக கஷ்டமான விஷயம் இல்லை என்பதைத்தான் இந்த ஹூத் என்கிற இந்த சூறாவின் மூலமாக, ஆது சமுதாயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற பாடம். அடுத்து அல்லாஹ் சாலிஹ் நபியை பற்றியும் சொல்றான். அந்த சமுதாயம் என்னெல்லாம் சேட்டை பண்ணுச்சு, அந்த சமுதாயம் எவ்வளோ பிரம்மாண்டமா இருந்தாங்கோ, அவங்கள நான் எப்படி அழிச்சேங்கிறத அல்லாஹ் திரும்ப அடுத்த இந்த ஆயத்தை தொட்டே பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் தொடர்பாக நாளை பேசலாம். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தண்டனைக்கு பயந்து அவனை வழிபட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.